ஒரு காலகட்டத்துல எல்லா கண்டங்களும் எல்லா நாடுகளும் ஒன்னா தான் இருந்திருக்கு. இதை சூப்பர் கான்டினென்ட்னு சொல்றாங்க. இந்த மிகப்பெரிய கண்டம் கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு சில கண்டங்கள் புதிய உருவத்துக்கு மாறினது மட்டும் இல்லாம சில கண்டங்கள் கடலுக்கடியிலையும் போயிருக்குது. இந்த மாதிரி மறைஞ்சு போன ரெண்டு கண்டங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாயிரம் லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது இருநூறு மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா பாஞ்சியான்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய கண்டம் இருந்திருக்கு. அந்த கண்டத்தை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. மேல் பாகத்தை யுரேஷியானும் கீழ் பாகத்தை காண்டுவான்னு சொல்றாங்க. இதுல யுரேஷியா சைட்ல ஏசியாவும் நார்த் அமெரிக்காவும் இருந்ததாகவும், காண்டுவால South America, Africa, India, Madagascar, Australia and Antarctica இதெல்லாம் சவுத் சைட்ல இருந்ததாகவும் சொல்லப்படுது. எப்போ இந்த பாஞ்சியாங்கிற மிகப்பெரிய கண்டம் பிரிய ஆரம்பிச்சதோ அப்போ ஒவ்வொரு கண்டங்களும் மாற ஆரம்பிச்சது. அதுல முக்கியமா சவுத் சைட்ல காண்டுவானால இந்தியாவும் அதுக்கு பக்கத்துல இருந்த மடகாஸ்கரும் பிரிஞ்சிருக்கு. ஆஸ்திரேலியா அதையும் தாண்டி கீழே போய் அண்டார்டிகாக்கு கிட்ட போயிருச்சு. இதே மாதிரி இந்தியா கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து ஏசியா கூட மோதினதுனால மிகப்பெரிய மலைத்தொடர் உருவாயிருக்கு. இதுதான் ஹிமாலயாஸ்ன்னு சொல்றோம். இப்படி இருக்கிற சமயத்துல பிலிப்ஸ் ஸ்லேட்டர்னு சொல்லப்படுற ஒரு ஜுவாலஜிஸ்ட் மடகாஸ்கர்ல இருக்கிற லீமர்ஸ் பத்தி ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாரு. இந்த லீமர்ஸ்ங்கிற உயிரினம் மடகாஸ்கர்ல இருக்கு. அதுக்கு பக்கத்துல இருக்கிற மிகப்பெரிய கண்டமான ஆப்பிரிக்கால இல்ல. ஆனா ஆச்சரியப்படுற மாதிரி ரொம்ப தள்ளி இருக்கிற இந்தியாவுல இருக்குது. இதை வச்சு ஒரு சின்ன தியரியை அவர் சொல்றாரு. இந்த மடகாஸ்கருக்கும் இந்தியாவுக்கும் இடையில பாலமா இன்னொரு மிகப்பெரிய கான்டினென்ட் இருந்திருக்கலாம்னு சொல்றாரு. இந்த கண்டத்துக்கு அவர் வச்ச பேரு தான் lemuria. அதுக்கு காரணம் என்னன்னா லீமர்ஸ்னால தான் இந்த தியரி உருவாச்சு. அதனால ஏசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா மாதிரி இதுக்கு லெமூரியான்னு பேர் வச்சிருக்கிறாரு. இந்த lemuria கண்டம் முழுக்க முழுக்க தியரிட்டிக்கலா மட்டும்தான் இருந்திருக்கு. அதே மாதிரி ஏர்ன்ஸ்ட் ஹெக்கல்ங்கிற பரிணாமத்தை பத்தி படிக்கக்கூடிய ஒருத்தர் இந்த லெமூரியாவை பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மனித இனமே அந்த இடத்துல இருந்து தோன்றி இருக்கலாம்னு ஒரு புதிய கருத்தை அவர் சொல்றாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல மனிதன் தோன்றியிருந்தா மட்டும்தான் உலகம் முழுக்க அவனால பரவி இருக்க முடியும், பல இடங்களுக்கும் அவனால போயிருக்க முடியும். அதனால இதுதான் அந்த மனித இனம் உருவாகிறதுக்கு ஆரம்ப புள்ளியா இருந்திருக்கும்னு அவர் சொல்றாரு. இப்படி ரெண்டு மிகப்பெரிய சயின்டிஸ்டுங்களால பேசப்படுற இந்த lemuria கண்டத்தை உண்மையா இருக்குதான்னு பார்க்க ஏகப்பட்ட ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி மொரீஷியஸ்ன்னு சொல்லப்படுற ஒரு தீவுல ஜெர்கான்னு சொல்லப்படுற ஒரு கல்லை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கல்லோடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இது உருவாகி கிட்டத்தட்ட முந்நூறு கோடி வருஷங்கள் ஆயிருக்குதான். ஆனா மொரீஷியஸ் தீவு உருவாகி இருபது லட்சம் வருஷங்கள் தான் ஆகுது. இந்த தீவை விட பழமையான கல் அந்த தீவுல இருக்குது. சோ அந்த தீவை சுத்தி மிகப்பெரிய நிலப்பரப்பு இருந்திருக்கணும்னு இந்த கல்லு அந்த நிலப்பரப்புல தான் இருந்து வந்திருக்கும்னு சொல்றாங்க. அந்த வகையில அந்த நிலப்பரப்புக்கு மொரீஷியான்னு பெயர் வைக்கிறாங்க. இப்படி ஆராய்ச்சிகள் ஒரு பக்கம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும்போது கர்க்லன் பிளாட்டூன்னு சொல்லப்படுற கடலுக்கு அடியில இருக்கிற ஒரு தொடரை கண்டுபிடிக்கிறாங்க. இதுவும் ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு கொண்ட பகுதி தான். கிட்டத்தட்ட மடகாஸ்கருக்கு ஈக்குவலா இருக்கிற ஒரு நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்போட தன்மைகளும் மொரீஷியஸோட தன்மைகளும் மடகாஸ்கரோட தன்மைகளும் எல்லாம் ஒத்து போறதா சொல்றாங்க. இதை வச்சு தொடக்கத்துல நடந்த மாபெரும் பிளவுக்கு அப்புறமா மடகாஸ்கருக்கும் இந்தியாவுக்கும் ஒரு சின்ன கனெக்ஷன் இருந்திருக்கலாம். ஆனா அந்த கனெக்ஷன் ஆஸ்திரேலியா வரை எக்ஸ்டெண்ட் ஆகாம ரொம்பவே சின்னதா இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. அதாவது நம்ம பாக்குற மாதிரி மிகப்பெரிய கண்டமா இல்லாம பார்ட் பார்ட்டா அங்கங்க இருந்திருக்கலாம்னு ஒரு முடிவுக்கு வராங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, ஒருவேளை மடகாஸ்கர் இந்தியா ஆஸ்திரேலியாவில இணைக்கிற மாதிரி மிகப்பெரிய நிலப்பரப்பா இருந்திருந்தா தொடக்கத்துல நடந்த நகர்வுல இந்தியா வேகமா ஏசியா கூட மோதி இருந்திருக்காது. அதனால இமயமலையும் உருவாயிருந்திருக்காது. அதனால குமரி கண்டம்னு நம்ம தமிழர்களால் அழைக்கப்படுற இந்த லெமூரியா பெருசா இல்லாம பார்ட் பார்ட்டா இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இன்னமும் இது ப்ரூவ் பண்ணப்படாம தியரியா மட்டும்தான் இருக்கு. தமிழ் இலக்கியங்கள்ல குமரி கண்டத்துல ஏழு மிகப்பெரிய மலைகள் இருந்ததாகவும் ஏழு ஆறுகள் பாய்ந்ததாகவும் ஏழு மிகப்பெரிய நாடுகள் இருந்ததாகவும் சொல்லப்படுது. ஆனா இதுவரை பண்ணப்பட்ட ஆராய்ச்சியில இப்போதைக்கு லெமூரியா கண்டத்தை பத்தி நிறைய விஷயங்கள் இன்னும் தெரியலங்கிறது தான் உண்மை. இந்த லெமூரியா கண்டம் மாதிரியே ஜிலாண்டியான்னு இன்னொரு கண்டமும் இருக்கிறதா சொல்றாங்க. இது ஆஸ்திரேலியாவுக்கு பக்கத்துல இருக்கிற நியூசிலாந்தை சுற்றி இருக்கிற ஒரு கண்டம். இதுவும் கடலுக்கு அடியில தான் மூழ்கி இருக்கு. லேட்டஸ்டா இதை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. நம்ம இந்தியாவை விட ஓரளவுக்கு பெருசா இருக்கிற இந்த கண்டத்துக்கு ஜிலாண்டியான்னு பெயர் வச்சிருக்காங்க. இந்த கண்டம் நைன்டி த்ரீ பர்சன்ட் தண்ணிக்கு அடியில மூழ்கி இருக்கு. மீதி இருக்கிற செவன் பர்சன்ட் தான் நியூசிலாந்தாவும் அதை சுற்றி இருக்கிற தீவுகளாகவும் இருக்கு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய நிலப்பரப்பு இருக்கிறத சேட்டலைட் இமேஜ் மூலமா தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. வழக்கம் போல இது ஓஷன் பெட்டா இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஆராய்ச்சிகளோட முடிவுல தான் இது கான்டினென்ட் பெட்டுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓஷன் பெட்டுனா அதுல சால்ட் படிமங்கள் தான் அதிகமா இருக்கும். ஆனா அதுவே கான்டினென்ட்னு சொல்லும்போது கிரானைட் அந்த மாதிரி வேறு விதமான கெமிக்கல் காம்போனன்ட் தான் இருக்கும். இது எல்லாமே அந்த நியூசிலாந்தை சுத்தி இருக்கிற மிகப்பெரிய நிலப்பரப்புல இருந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இது ரொம்பவே ரீசெண்டா பிரிஞ்ச கண்டம்னு சொல்றாங்க. அண்டார்டிகாவில இருந்து நூறு மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடியும் அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவில இருந்து எண்பது மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடியும் இந்த ஜிலாண்டியா பிரிக்கப்பட்டிருக்கு. இது கடலுக்கு அடியில போனதுக்கான காரணங்கள் இது வரைக்கும் தெரியல. பட் ஜிலாண்டியா கண்டத்துக்கு முன்னாடி பார்த்த லெமூரியா கண்டத்தை விட அதிகப்படியான ஆதாரங்கள் இருக்குது. என்னதான் அழிஞ்சு போன கண்டங்களை பத்தி நம்ம தேடிட்டு இருந்தாலும் எட்டாவதா ஒரு கண்டம் உண்மையிலேயே இருக்கதான் செய்யுது. அது கரெக்டா நார்த் அமெரிக்காவுக்கும் யூரோப், ஏசியா, ஆப்பிரிக்காவுக்கும் நடுவுல இருக்குது. அதை ஜிபிஜிபின்னு சொல்லுவாங்க. அதாவது கிரேட் பசிபிக் கார்பேஜ் பேட்ச். குப்பைகளால பிளாஸ்டிக்குகளால உருவாக்கப்பட்ட ஒரு கண்டம். வருஷத்துக்கு கிட்டத்தட்ட எண்பது மில்லியன் டன் பிளாஸ்டிக் கடல்ல கொட்டப்படுது. இப்படி கடல்ல கொட்டப்படுற பிளாஸ்டிக் எல்லாமே ஒரே இடத்துல போய் ஒன்று சேருது. இதுக்கு காரணம் அந்த கடலோட ஃப்ளோ பேட்டர்ன்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரே இடத்துல கிட்டத்தட்ட நூறு வருஷங்களுக்கு போடப்பட்ட பிளாஸ்டிக்குகள். இந்த பிளாஸ்டிக்குகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கண்டம் அளவுக்கு குப்பை சேர்ந்துருக்கு. இது ஒண்ணு மட்டும் இல்ல, நம்ம உலகத்துல மொத்தம் இதே மாதிரி மூணு கார்பேஜ் பேட்ச் இருக்குது. பட் இப்போதைக்கு பசிபிக் பெருங்கடல்ல இருக்கிறது தான் ரொம்பவே பெருசுன்னு சொல்றாங்க. இந்த பிளாஸ்டிக் குப்பைகளால மட்டும் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நூறு விலங்குகள் எக்ஸ்டிங்க்ட் ஆகுது. அதாவது மொத்தமாவே அழிஞ்சு போயிடுதுன்னு சொல்றாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் இறந்து போகுது. குப்பைகளால ஒரு கண்டத்தையே உருவாக்கி வச்சுக்கிட்டு தொலைஞ்சு போன கண்டத்தை பத்தி நம்ம தேடிட்டு இருக்கிறதுக்கு பதிலா பிளாஸ்டிக் யூஸ் பண்றதை கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ணி இந்த பூமியை நல்லா பாத்துக்கிட்டா நம்மளோட அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு இந்த பூமி வாழ தகுதி உள்ள இடமா இருக்கும்.